கிருபையால் 3.75 ஜுசுகள் முடிவடைந்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளை குர்ஆனில் 6இல் ஒரு பங்கு 5 ஜுசுகள் இன்ஷா அல்லாஹ் முடிவடையும். இன்று சூரத்துல் ஆல இம்ரான் என்று நேற்றைய தினம் அலிஃப்லாம் மீம் என்று துவங்கப்பட்ட அந்த சூரத்தை இன்று அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் முடித்தோம். இன்று ஓதப்பட்ட ஆயத்துகளிலே பல செய்திகளை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அதிலே பரிசுத்தமான பெண்மணி என்று சொல்லக்கூடிய மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வரலாறை அல்லாஹு தாலா சொல்லிக் கொடுக்கின்றான். பிறகு நான்காவது ஜுசுனுடைய துவக்கத்திலே ஹஜ்ஜினுடைய கடமையாக்கப்பட்ட ஆயத்தை அல்லாஹு தாலா சொல்லிக் கொடுக்கின்றான். இன்ன அவ்வல பைத்தியம் உலிஅ லின்னாஸ் லல்லதி பிபக்கத முபாரகா. உலகத்தின் முதல் வீடாம் அதுதான் மக்கா என்ற பரக்கத் செய்யப்பட்ட முபாரக்கான இடமாகும். அந்த காபத்துல்லா, அந்த மக்கா என்பது ஃபீஹி ஆயாத்தும் பையினாத், அதிலே நிறைய அத்தாட்சிகள் உண்டு. மகாமு இப்ராஹீம், இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாமுடைய கால் பாதம் உண்டு என்று அல்லாஹு தாலா மக்காவை பற்றிய சிறப்புகளை சொல்லி, வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா, அந்த மக்காவிற்கு சென்று வரக்கூடிய உடலால் பொருளால் சக்தி பெற்றவர்கள் மீது ஹஜ்ஜி கடமை என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அந்த கடமையை நாமும் நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நாம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. இறையில்லமான காபா என்பது பார்த்தாலே நன்மை. அந்த இறையில்லமான காபாவை அல்லாஹு தாலா உலகத்திற்கெல்லாம் திசையாக அனைத்து மக்களுக்கான முக்கியமான ஒரு பள்ளியாக அல்லாஹு தாலா அமைத்து கொடுத்தான். ஊரிலே இருக்கும் பொழுதெல்லாம், தொழுகும் பொழுதெல்லாம், இறைவா அந்த காபாவை முன்னோக்கி தொழுகின்றோம் என்று ஒரு செவுத்துக்கு பின்னாடியோ அல்லது இன்னொருடைய முதுகுக்கு பின்னாடி தான் நம்ம தொழுகிறோம். ஆனால் அல்லாஹு தாலா அந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த அல்லாஹ் நமக்கு அந்த காபத்துல்லாவை நேராகவே பார்த்து நின்று தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நாம் அனைவருக்கும் தருவானாக. உலகத்தில் பறக்க செய்யப்பட்ட இடங்க மக்கா, வறண்ட பாலைவனம்தான். ஆனால் அங்கே கிடைக்காத ரிசுக்குகள் இல்லை. வஃப்துல்லா என்று சொல்லக்கூடிய இறைவனுடைய விருந்தாளிகளாக இருக்கப்படக்கூடிய ஹாஜிமார்கள், முஅத்தமிரீன்கள் வரக்கூடிய எல்லோருக்கும் மன அமைதியை அல்லாஹ் பரக்கத்தை தருவான். அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், தாபிஉ பைனல் ஹஜ்ஜி வல் உம்ரா, வாய்ப்பு இருந்தால் ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்யுங்கள். அதனால் என்னங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்டா, ஃபஇன்னஹுமா யன்ஃபியானில் ஃபக்ர், உங்களுடைய ஏழ்மையை அது அழித்து ஒழிக்கும்னு சொன்னாங்க.
நான் கஷ்டப்படுறேன், என்னுடைய கஷ்டம் தீர வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் எனக்கு வாய்ப்பளிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தால் உம்ராவுக்கோ ஹஜ்ஜுக்கோ சென்றால் ஃபைன்னஹுமா என்ஃபியானில் ஃபக்ர், ஏழ்மையை அது அழித்து ஒழிக்கும், ஃபனாவாக்கிவிடும் என்று சொன்னார்கள். முதலாவதாக உலகத்தில் அல்லாஹ் ஹஜ்ஜி செய்தவர்களை, உம்ரா செய்த ஹாஜிகளை ஒருபோதும் ஏழையாக மாட்டான், ஏழையாக்க மாட்டான். யாரிடத்திலும் கையேந்தக்கூடிய சூழலே அல்லாஹ் அவனுடைய விருந்தாளியை ஆக்க மாட்டான். அல்லாஹ் அந்த தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. அல்லாஹ் கையேந்தாத நிலையை ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்திலே தர வேண்டும் என்றால் அதற்கு பிரதானமான அமல் என்பது அல்லாஹ்வுடைய விருந்தாளி என்று சொல்லப்படக்கூடிய வஃப்துல்லா என்ற ஹாஜிகளுக்கு அல்லாஹ் அந்த வாய்ப்பை தருகின்றான். உண்மையிலேயே அந்த ஹஜ்ஜை கடமையை நிறைவேற்றி வந்த ஹாஜிகள் ஒருபோதும் மௌத்தாகிற வரைக்கும் யாரிடத்திலும் கையேந்த மாட்டார்கள். அல்லாஹு தஆலா அத்தகைய வாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. அது சிறப்பிற்குரிய பரக்கத்துக்குரிய இடம். இன்னைக்கு உலகத்துல சவுதி அரேபியாவை விட வளமான நாடுகள் உண்டு. The Sweden is the richest country in the வேர்ல்டுன்னு சொல்றான். ஸ்வீடன் என்ற நாட்டில் தான் நிறைய பணக்காரர்கள். இன்று பிறக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு கூட 3 தலைமுறைக்கு சொத்து இருக்கலாம் ஸ்வீடன். இன்னைக்கு Sweden is the richest country in the world, பணக்கார நாடுன்னு சொல்றான். ஆனால் அந்த ஸ்வீடன்ல தான் the suicide also first in the world, தற்கொலைகளும் அதிகமாக நடக்கிறது. வெறும் பணத்தை கொண்டு மட்டும் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ்ந்துவிட முடியாது என்பதற்குண்டான ஒரு உதாரணம் தான் ஸ்வீடன். உலகத்திலேயே பணக்கார நாடு. அவனிடத்துல 3 தலைமுறைக்கு காசு பணம் இருக்கு. நாம் என்ன நினைக்கிறோம், சொத்து பணம் காசுகள் வந்தா நாம் எல்லாம் நிம்மதியா இருக்கலாம். இல்லைங்க, ஸ்வீடனை தான் சொல்றாங்க, 3 தலைமுறைக்கு சொத்து இருக்கப்படக்கூடிய அந்த நாட்டில் தான் உலகத்திலேயே அதிகமாக தற்கொலை நடக்கிறது. மன உளைச்சலால், மன சங்கடத்தால் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்ற ஒரு விஷயத்தை பார்க்க முடிகிறது. APJ Abdul Kalam அவர் சொல்லுவார், பிறப்பு வேண்டுமானால் ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் ஒவ்வொருத்தருடைய இறப்பும் ஒரு சரித்திரமாக மாற வேண்டும். சொன்னாரா இல்லையா? உங்களுடைய பிறப்பு வேண்டுமானால் ஒரு 4 செவத்துல ஒரு ஹாஸ்பிட்டல்ல உங்களுடைய தாயினுடைய அந்த கருவறையிலிருந்து இந்த உலகத்திற்கு வரும் பொழுது அது ஒரு சம்பவமாக, ஒரு சாதாரண ஒரு சம்பவமாக இருக்கலாம். ஆனால் மௌத் என்பது, மரணம் என்பது ஒவ்வொருத்தருக்குரிய வாழ்க்கையிலும் சரித்திரமாக மாற வேண்டும் என்று அவர் சொல்லுவார். அதே போன்றுதான் அல்லாஹ் குர்ஆன்ல இன்னைக்கு சொல்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனோ, ஓ ஈமான் கொண்ட மக்களே, இத்தகுல்லாக, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், முஸ்லிம் அல்லாதவராக நீங்கள் மௌத்தாகாதீர்கள் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். என்னதா ஷாஜான் பாய், அல்லாஹ் சே டரோ, முசல்மான் சே மரோ, அல்லாவை பயப்படு, முஸ்லீமாவே மௌத்தாகு. யாரை பார்த்து சொல்றான் அல்லாஹ்? இந்த ஆயத்து வந்து நம்ம வந்து ஓதணும். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இது அல்லாஹ் அல்லாம நானும் அஜரத்தோ வந்து உங்களுடைய சட்டையை நான் உங்களிடத்துல வந்து பாய் இங்க வாங்க, நீங்க முஸ்லீமா மௌத்தா போங்க அப்படின்னா சட்டையை பிடிச்சிருவார்.
हम कौन मालूम, हम मुसलमान है, हमारा बाबा मुसलमान है, हमारा बाबा बाबा की मुसलमान है, हमारा खानदान मालूम क्या तुमको, क्या बोलता है, என்னை பார்த்து முஸ்லீமா மௌத்தாகுன்னு சொல்றியா அப்படின்னு நமக்கு கோபம் வந்துடும். ஆனா அல்லாஹ் அப்படிதானே சொல்றான், ஈமான் கொண்ட மக்களே, ஓ ஈமான் லோக், அல்லாஹ் சே மரோ, அல்லாஹ்வுக்கு பயப்படு, அல்லாஹ் சே டரோ, அல்லாஹ்வுக்கு பயப்படு, முசல்மான் சே மரோ, முஸ்லீமா மௌத்தா போ அப்படின்னா அல்லாஹு தாலா ஒரு குவாலிட்டி வச்சிருக்கிறான். முஸ்லீம்னா இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி. हमारा पासपोर्ट में मुसलमान है तो हम मुसलमान नहीं है, हमारा आधार कार्ड में नाम में मुसलमान है तो हम मुसलमान नहीं है, हमारा रेशन कार्ड में मुसलमान है तो हम मुसलमान नहीं है. என்னுடைய ஆதார் கார்டு என்ன தெரியுதா புரியுது? எனக்கும் ஹிந்தி தெரியாதுங்க. சில பேர் கேட்பாங்க, ஹஜ்ரத் நீங்க பேசுறது உருதுவா ஹிந்தியான்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், நான் பேசுறதை வச்சு நீங்க முடிவு பண்ணிக்காங்க தான் அது உருதுவா ஹிந்தியா அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி அப்போ ரேஷன் கார்டில் முஸ்லீமு, ஆதார் கார்டில் முஸ்லீம்னு இருக்குது, ஜாதி சான்றிதழ்ல முஸ்லீம் லப்ப ஷேக்குன்னு இருக்குது, அதனால முஸ்லீமா ஆயிர முடியுமா? இல்ல. அல்லாஹ் சொல்றான், முசல்மான் ஹைத்தோ ஒரு குவாலிட்டி இருக்கிறது, அந்த தகுதி உங்களிடத்தில் இருக்கிறதா பரிசோதனை செய்து பார்ப்பதற்காகத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நேத்து ஓதப்பட்ட ஆயத்துல அதே மாதிரி தான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட மக்களே, உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, இஸ்லாம் என்ற தீனுக்குள்ள முழுவதுமாக நுழைந்து விடுங்கள். பஸ்ல கண்டக்டர் என்ன செய்யறாரு, படிக்கட்டில் நிக்கிறவங்க எல்லாத்தையும் மேலே ஏறி வாங்கப்பா, மேலே ஏறி வாங்கப்பான்றார்ல, அது மாதிரி தான் அல்லாஹ் சொல்றான், உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, வாங்க இஸ்லாத்துக்குள்ள முழுவதுமாக நுழைந்து விடுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? முஸ்லிம் என்று சொன்னால் அவன் மது அருந்த மாட்டான். முஸ்லிம் என்று சொன்னால் அவனுக்கு குர்ஆனை பார்த்தாவது ஓத தெரிந்திருக்க வேண்டும். முஸ்லிம் என்று சொன்னால் 5 வேளை தொழுகைகளை நியமமாக தொழக்கூடியவராக இருப்பார். முஸ்லிம் என்று சொன்னால் வருடத்தில் இறைவனுடைய கடமையான நோன்பை அவர் நோக்கக்கூடியவராக இருப்பார். இதுதான் முசல்மான். இந்த முசல்மானுடைய அமல்கள் நம்மிடத்தில் இருப்பதற்காகத்தான் அல்லாஹ் முஸ்லிமையே கூப்பிட்டு முஸ்லீமா மௌத்தா போ. APJ Abdul Kalam சொன்ன மாதிரி உன்னுடைய பிறப்பு வேண்டுமானால் ஒரு சம்பவமாக, ஏதோ ஒரு 4 செவத்தில் இருக்கக்கூடிய சம்பவமாக இருக்கலாம், ஆனால் சரித்திரமாக மாற வேண்டும் என்று சொன்னாரே, அந்த மாதிரி சரித்திரமாக மாறியவர்கள் தான் சஹாபாக்கள். இன்னைக்கு ஓதப்பட்ட திருவசனத்திலே அல்லாஹ் சொல்றான், வலா தஹ்சபன்னல்லதீன குதிலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தா, இறைவழியில் மௌத்தானவங்களை, இறைவழியில் இறைவனை சந்திக்க சென்றவர்களை, வலா தஹ்சபன்னல்லதீன குதிலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தா, மௌத்தாயிட்டாங்கன்னு சொல்லாதீங்க. பல் அஹ்யாஉன், மாறாக அவர்கள் ஹயாத்தாக இருக்கிறார்கள். இந்த ரப்பியும் யுர்ஸகூன், அவர்கள் ரிஸ்க் அளிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். நன்மக்கள் மௌத்தாக மாட்டாங்க. இந்த குர்ஆனுடைய சர்ச்சை பத்தி நாம பார்க்கறதா இருந்தா, ஈராக்ல ஒரு சம்பவம் நடக்கிறது. In 1932 April 16, 1932 April 16ஆம் தேதி துல்ஹஜ்ஜி பிறை 20 ஹிஜ்ரி 1351. 1932னா எத்தனை வருஷம் பிஃபோர் தான்? 100 வருஷம் கூட இல்லை. 100 வருஷம் ஆயிடுச்சா? இல்லை, கொஞ்சம் கம்மி தான். 1932 மைனஸ் 2026 எவ்வளோ தான்? 94. அண்ணா சொல்றாங்க பாருங்க கரெக்டா. 94 வருஷத்துக்கு முன்னாடி நடைபெற்ற ஒரு சம்பவம். The ruler of Iraq King Faisal reportedly had dreams in which Hudayfa raliyallahu anhu instructed him to move their graves because water from the Tigris river was seeping in. நைட்ல அஜரத்து போட்டு ஆங்கிலத்தில் படிச்சுட்டு இருக்காரு, ஒண்ணுமே புரியல. நீங்க கூகுள்லையும் பார்க்கலாம், ஹிந்து பேப்பர்ல உலக பேப்பர்ல எல்லாம் வந்துருச்சு. ஈராக்கில் கிங் ஃபைசல் அப்படின்னு சொல்லி 1932 அவர் அரசராக இருக்கிறார். அவருடைய கனவிலே ஒரு நபித்தோழர் வந்து சொல்கிறார், நாங்கள், என்னுடைய பெயர் ஹுதைஃபத் இப்னுல் யமான், நபித்தோழர்களில் பிரசித்தி பெற்ற நபித்தோழர். கிங் ஃபைசலுடைய கனவிலே, ஈராக்கினுடைய அதிபருடைய கனவிலே தோன்றி, எங்களுடைய அடக்கஸ்தலம் கூஃபாவிலே இருக்கிறது, என் பக்கத்தில் ஒரு நபித்தோழர் அங்கே கபூராக மண்ணறையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். டைகிரஸ் நதி என்னுடைய தண்ணீர் அரித்து கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுடைய கபரை நெருங்கி கொண்டு இருக்கிறது. எனவே ப்ளீஸ் ஷிஃப்டட் இன் my கபர், என்னுடைய கபரை கிரேவ்ஸ், என்னுடைய மண்ணறையை நீங்கள் மாற்றி வேற இடத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி 1400 வருஷத்துக்கு முன்னாடி நபித்தோழர்களாக வாழ்ந்த சஹாபாக்கள் கனவிலே சொல்கிறார்கள். இந்த கனவின் விளக்கத்தை கிங் ஃபைசல் ஈராக்கில் அன்று இருக்கக்கூடிய உலமாக்களை எல்லாம் ஆய்வு செய்து அவர் என்ன செய்கிறார்? உலமாக்கள் சொல்கிறார்கள், வரலாற்றின் அடிப்படையில் ஹுதைஃபத் இப்னுல் யமான் என்ற நபித்தோழர் கூஃபாவில் தான் அடங்கியிருக்கின்றார். குறிப்பிட்ட அந்த இடத்தில் நாம் தோண்டி அந்த மண்ணறையை நாம் இடம் பெயர் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிவு செய்யப்பட்டு 1932 ஏப்ரல் 16ஆம் தேதி உலகமே அதிசயமாக பார்த்தது. உலக மீடியாக்கள் வந்தது. யாரோ 1400 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவராம், அவரை அடக்கம் செய்திருக்கிறார்களாம், அவருடைய உடல் இன்னும் பாதுகாப்பாக இருக்கிறதாம், அவரை எடுத்து வேற ஒரு இடத்துல அவங்களுடைய மண்ணறையை அமைக்கப் போகிறார்களாம் என்று எல்லோரும் வர அங்கே தோண்டி பார்த்தால் அழகிய வதனமுடைய மாநபியினுடைய தோழர்களில் ஒருவரான ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பூத உடலை பார்க்கிறார்கள். எல்லோரும் ஆச்சரியமாக பார்த்தார்கள். என்ன தெரியுமா? அவர்கள் இறந்து போனவர்களை போன்று அல்ல, அவர்கள் தூங்கிக் கொண்டிருப்பதை போன்று அவருடைய கஃன் கூட அழுவவில்லை. அந்த நபித்தோழரில் மேனியில் பட்ட கஃன் கூட பாதுகாப்பாக இருந்தது. அதை எடுத்தார்கள். மருத்துவர் அந்த நபித்தோழருடைய உடலை பரிசோதனை செய்கிறார், கையை பிடிக்கிறார். அவர் சொன்ன வார்த்தை, அமெரிக்காவை சார்ந்த கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர் தான். அவர் சொல்கின்றார், who told he is die? யார் சொன்னா இவங்க மௌத் ஆயிட்டாங்கன்னு சொல்லி? He is alive, he is alive, இவர் இன்னும் உயிரோடு தான் இருக்கின்றார், பல்ஸ் வேலை செய்துன்னு சொன்னாங்க. அல்லாஹுடைய திருவசனத்துடைய சத்தியம் எப்படி உலகத்திற்கு ப்ரூஃப் செய்து கொண்டிருக்கின்றது, சவால் விட்டு கொண்டிருக்கின்றது. இன்று சல்மான் பார்க் என்ற இடத்துல கூஃபாவில் இருக்கக்கூடிய, ஈராக்கில் இருக்கக்கூடிய அந்த உடல், அந்த நபித்தோழருடைய உடலை சல்மான் பார்க் என்று சொல்லக்கூடிய கபரஸ்தான்ல அடக்கம் செய்திருக்கிறார்கள் என்று வரலாற்றிலே நம்மால் பார்க்க முடிகிறது. வாழ்க்கையின் பிறப்பு வேண்டுமானால் சம்பவமாக இருக்கலாம், இறப்பு சரித்திரமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சரித்திரம் படைத்த மாநபி தோழர்கள், அல்லாஹுடைய தூதருடைய மகளார் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, ஹிஜ்ரி 11 இதே ரமலான் பிறை 2 விடிந்தால் 3 அன்று அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு 29 வயது. 29 வயது. இன்னைக்கு ஓதப்பட்ட ஆயத்துல புனித பெண்களை பற்றி அல்லாஹ் சொல்றான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளையை பிரசவித்து ஈசா அலைஹிஸ்ஸலாம பிறக்க வைக்கிறாங்க, சரியா? பிறந்தவுடன் அல்லாஹ் சொன்னது என்ன தெரியுமா? நோன்பு வைங்கன்னு சொல்லி. ஒரு குழந்தையை பிரசவிக்கப்பட்ட ஒரு பெண்ணால் நோன்பு வைக்க முடியுமா? ஹைல் நிஃபாசுடைய காலத்திலே அவர்கள் சில நாட்கள் நோன்பு வைக்க முடியாது. ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ற அந்த அதிசய குழந்தையை அல்லாஹு தாலா பிறக்க செய்து மரியம் அலைஹிஸ்ஸலாம சௌமன் நோன்பு வைங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா சராசரி பெண்களை போன்று அந்த பெண்கள் அல்ல, பரிசுத்தமானவர்கள். அன்னை ஃபாத்திமாவும் அப்படித்தான். சையீதுனா ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அசருக்கு முன்பதாக பிறக்கிறார்கள். பிறந்த சில நேரத்திலே அசர் பாங்கு சொல்லப்படுகிறது. அசருடைய தொழுகையை ஃபாத்திமா அவர்கள் தொழுதார்கள். நம் வீட்டு பெண்கள் தொழ முடியுமா? நம் வீட்டு பெண்கள் பிரசவித்த குழந்தையை பெற்றெடுத்த ஒரு பெண்ணால் தொழ முடியுமா? ஏனென்றால் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது, சராசரி உங்கள் வீட்டு பிள்ளை போன்று என்னுடைய நபிமார்களுடைய வீட்டு பெண்கள் அல்ல. வயுதஹிரகும் தத்ஹீரா, அவர்களை பரிசுத்தமான பிறப்பாக நான் பிறக்க வைத்திருக்கின்றேன் என்று அல்லாஹு தாலா சொன்னான். கண்ணியத்திற்குரியவர்களே, 29 வயது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு செல்லும் பொழுதே ஃபாத்திமா அம்மா அவரிடத்தில் சொல்லி சென்றார்கள், நான் இறைவனை சந்திக்க செல்கின்றேன், விரைவில் நீங்களும் என்னையும் என்னுடைய இறைவனையும் சந்திக்க வருவீர்கள் என்று சொன்னார்கள். அந்த நாள் நெருங்கிவிட்டது. சையீதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரமலான் பிறை 2 முடிந்து 3 துவக்கக்கூடிய அந்த நேரத்திலே பகல் பொழுது முழுக்க நோன்பு வைத்த அன்னை ஃபாத்திமா அவர்கள் புத்தாடை அணிந்து கொண்டு தன்னுடைய குழந்தைகளான ஹசன் ஹுசைன் அவர்களுக்கு ரொட்டி சுட்டு பிள்ளைகளை எல்லாம் சந்தோஷப்படுத்திவிட்டு இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து, அன்னை ஃபாத்திமா, மனைவி ஃபாத்திமாவே, என்ன என்றும் இல்லாத ஒரு மகிழ்ச்சி என்று கேட்கும் பொழுது அன்னை ஃபாத்திமா அவர்கள் சொன்னார்கள், இன்னும் சிறிது நேரத்திலே அல்லாஹுடைய அழைப்பை நான் ஏற்கப் போகிறேன் என்று சொன்னார்கள். அல்லாஹ் அந்த நசீபை நமக்கும் தரட்டுமே. அவங்க ஜெர்மனிக்கு ஆயத்தமாகி செல்லவில்லை. She is not going to America. அவங்க she is not going to picnic. Picnic போகலங்க. எங்க போறாங்க? அல்லாஹ்வை சந்திக்க போறாங்கன்னா மௌத்தாக போறாங்க. The mouth is not a end of our life, that is a beginning of our life. மரணம் என்பது நம்முடைய வாழ்க்கையின் இறுதி அல்ல, அதுதான் வாழ்க்கையின் துவக்கம் என்று நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றது இஸ்லாம். அப்படிப்பட்ட அன்னை ஃபாத்திமா அவர்கள் இறைவனை சந்திக்க சென்றார்கள். நோன்பு வைத்த நிலையிலே ஃபர்லான தொழுகையை கூட ஃபர்லான நோன்பை கூட தன் வாழ்நாளிலே விடாமல் பிடித்த அன்னை ஃபாத்திமா அவர்கள், அன்னை ஃபாத்திமா அவர்கள் வைத்த நோன்பை குர்ஆன் பேசுகிறது. குர்ஆன் பேசுகிறது. ஃபாத்திமா அவர்கள் நோன்பு வைப்பார்கள். நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலே ஒரு எத்தீம் வருவார். அவருக்கு அந்த நோன்பு திறக்கக்கூடிய அந்த உணவை எல்லாம் பலகாரத்தை எல்லாம் அன்பளிப்பாக கொடுத்துருவாங்க. ரெண்டாவது நாள் ஒரு ஏழை வருவார். நோன்பு திறக்கக்கூடிய நேரம், சம்பவம் பெருசு, சுருக்கமாக முடித்துக் கொள்கின்றேன். 3 நாளும் நோன்பு வைப்பாங்க. இஃப்தார் நேரத்தில் ஒரு நாள் மிஸ்கின் வருவார், கேட்பார், அல்லாஹ்வுடைய தூதருடைய மகளாரே எனக்கு உதவி செய்யுங்கன்னு மிஸ்கீனுக்கு கொடுத்துருவாங்க. அந்த நாளும் பட்டினியாகவே இரண்டாவது நோன்பை துவங்குவார்கள். மீண்டும் ரெண்டாவது நாள் நோன்பு திறக்கும் பொழுது ஒரு எத்தீம் வருவார். எத்தீம் வந்திருக்கின்றேன் உதவி செய்யுங்கன்னு சொல்லி ரெண்டாவது நாள் இஃப்தாரையும் எடுத்து கொடுத்துருவாங்க. நம்மளை மாதிரி கடல் பாசி, முர்த்தபா, மந்தி, பிரியாணி இந்த மாதிரி சாப்பிட்டு வைக்கப்படக்கூடிய நோன்பு அல்ல. பேரித்தம்பலத்திற்கு கூட கஷ்டம். கிடைக்கப்பட்ட பேரித்தம்பலத்தையும் மாம்பழத்தையும் கூட, கனியை மாதுளை பனை கனியையும் கூட சகருக்கும் இஃப்தாருக்கும் கணவர் வாங்கி கொடுத்த, அலி அவர்கள் வாங்கி கொடுத்த, ஆசை மனைவிக்காக கொடுக்கப்பட்ட அந்த உணவையும் ஒரு நாள் மிஸ்கீனுக்கு கொடுத்து விடுகிறார்கள், ஒரு நாள் எத்தீமுக்கு கொடுத்து விடுகிறார்கள், ஒரு நாள் கைதிக்கு கொடுத்து விடுகிறார்கள். 3 நாட்களும் நோ சகர் நோ இஃப்தார், அலத்தூள் நோன்பு வைக்கிறாங்க. அல்லாஹு தாலா திருவசனத்தை இறக்குகின்றான். எத்தனையோ நாமெல்லாம் நோன்பு வைக்கிறோம், அல்லாஹ்வுடைய அரசை போய் செல்கிறதா நமக்கு தெரியாது. ஆனால் ஃபாத்திமா அவர்கள் வைத்த தர்மத்தோடு சேர்ந்த அந்த நோன்பை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். வயுத்இமூன தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனம் வயதீமம் வ அசீரா. என்னுடைய ஃபாத்திமா அவர்கள் தான் சாப்பிடாமல் அந்த சாப்பிட வைத்திருக்கக்கூடிய அந்த பொருளை எல்லாம் எத்தீமுக்கும் மிஸ்கீனுக்கும் அசீர் என்ற அந்த கைதிகளுக்கும் கொடுத்து தர்மம் செய்தாரே, அதற்கு பகரமாக நான் என்ன கொடுக்கின்றேன் தெரியுமா? கியாமத்து நாளிலே எல்லோரும் ஆடை இல்லாமல் இருக்கப்படக்கூடிய நேரத்திலே சையிதத்துன் நிசாஇ அகலில் ஜன்னா, ஓ ஃபாத்திமாவே நீங்கள் சொர்க்கத்துக்கு செல்லுங்கள், உலகத்தினுடைய பெண்களுக்கெல்லாம் தலைவி ஹாத்தூனே ஜன்னத், சையிதத்துன் நிசாஇ அகலில் ஜன்னா என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹு தாலா ஃபாத்திமா அவர்களை, அன்னை ஃபாத்திமா அவர்களை சொர்க்கத்திற்கு செல்ல செல்வான், அவர்களை போக சொல்லி அல்லாஹ் சொல்லுவான். அப்போ ஃபாத்திமா அவர்கள், யா அல்லாஹ், உலகத்துல நான் எப்படி வாழ்ந்தேன்னு உனக்கு தெரியாதா? என்னுடைய கணவர் அலியை தவிர என்னுடைய உடல் அமைப்பை எந்த அந்நிய ஆணும் பார்க்காத நிலையில் வாழ்ந்த எனக்கா இந்த உலக மக்கள் எல்லாம் நிற்கக்கூடிய இந்த பார்வையின் அடிப்படையில் நான் எப்படி செல்வது என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், என்னுடைய சொர்க்கத்தின் தலைவி ஃபாத்திமா சொர்க்கத்துக்கு செல்ல போகின்றார்கள். எனவே ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ல இருந்து உலகத்தில் பிறந்த அத்தனை ஆண்களும் க்ளோஸ் your eyes அப்படின்னு அல்லாஹ், எல்லாம் கண்ணை மூடு. என்னுடைய சையீதத்துன் நிசா அகலில் ஜன்னா ஹிஜாபோடு அந்த 29 ஆண்டுகளையும் இந்த உலகத்தில் வாழ்ந்த காரணத்தினால் எல்லோரும் கண்களை மூடுங்கள். அல்லாஹ் மூடச் சொல்லுவான், நாம் எல்லாம் மூடி விடுவோம். ஃபாத்திமா அவர்களை அல்லாஹ் தாலா இப்பொழுது செல்லுங்கள் என்று சொல்லுவான். ஆனாலும் ஃபாத்திமா அவர்கள், யா அல்லாஹ், கண்களை மூடி இருந்தாலும் இவர்களுக்கு முன்னால் எனக்கு செல்வதற்கு வெட்கமாக இருக்கிறது, எனக்கு ஏதேனும் ஒரு கோணிப்பையை கொடு, அதை கொண்டு நான் சொர்க்கத்துக்கு நுழைவேன் என்று அன்னை அவர்கள் சொல்லும் பொழுது, என் அருமை சையீதத்துன் நிசாஇ அகலில் ஜன்னா ஃபாத்திமாவுக்கு கோணி பையா சொர்க்கத்திலிருந்து கொண்டு வாருங்கள், வஜஸாஉஹும் பிமா சபரு ஜன்னத்தம் வ ஹரீரா, பட்டாடையை கொண்டு வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். உலக ஆண்களும் பெண்களும் ஆடை இல்லாமல் நிர்வாணமாக யா நஃப்சி என்று இருக்கக்கூடிய அந்த கியாமத்து நாளிலே சொர்க்கத்தினுடைய பட்டாடை அணிந்தவராக சையீதத்துன் நிசாஇ அகலில் ஜன்னா ஃபாத்திமா அவர்கள் செல்வதாக அருள்மறையிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். ஆனால் நம்முடைய ஃபாத்திமாவுடைய நிலைமை என்ன என்பதை சிந்திச்சு பார்க்க வேண்டும். இன்னைக்கு ஆன்லைன், யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஷார்ட்ஸ் போன்ற இந்த கன்ற கர்மாந்திரத்தினுடைய இந்த வீடியோக்களில் எல்லாம் நம்முடைய பெண்கள் போட்டோவை போட்டு வீடியோவை அவர்கள் அப்லோடு செய்து உலகமே பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு கண் விபச்சாரத்தை செய்து கொண்டிருக்கின்றார்களே, இந்த பெண்களை என்னவென்று சொல்வது? ஒரு பிரபலியமான ஒரு ஊர்ல, நான் ஜும்மால கூட பேசியிருக்கிறேன், பிரபலியமான ஊர்ல ஒரு பொம்பளை, ஒரு பெண் பிள்ளை ஹிஜாபை போட்டுட்டு டெய்லி டான்ஸ் ஆடி பாட்டு பாடி மிமிக்ரி செய்து ஷார்ட்ஸ்ல, இன்ஸ்டாகிராம்ல, யூடியூப்ல பார்க்குற மாதிரி எல்லோரும் பார்க்கக்கூடிய அளவுக்கு உலகமே பார்த்து ஒரு இஸ்லாமிய பெண்ணா ஹிஜாபை போட்டுட்டு இப்படி அநியாயம் பண்ணுதுன்னு மக்களால் பார்க்க முடியல. அந்த மாதிரி யாரோ ஒரு நல்ல மனுஷன் போய், ஏமா நீ இந்த மாதிரி இருக்காத, நம்ம ஊருக்கும் கெட்ட பேரு, நீ ஹிஜாபு போட்டு இப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தா நல்லவாமா இருக்குன்னு சொல்லி அப்துல்லா பாய் மாதிரி ஒரு பெரிய மனுஷனோ வேற யாரோ ஜமாத்துல இருந்து போய் என்ன சொல்றாங்க. சொன்னா சரி அல்ஹம்துலில்லாஹ் தான் கேட்கறேன்னு கேட்க வேண்டியது தானே. இன்னொரு ஷார்ட்ஸ் போட்டது அந்த ஊரையே நாரடிச்சிருச்சு. என்ன, நான் மட்டும் தான் தவறு செய்கின்றேனா? இந்த ஊரில் நான் மட்டும் செய்வதின் காரணமாகத்தான் இந்த ஊருக்கு கெட்ட பேரா? அதோ அஜரத் செய்கின்றார், இதோ ஜமாத் சாத்தி செய்கின்றார், இதோ அந்த பாய் செய்கின்றார், இந்த அநியாயத்தை செய்கின்றார். இதுவா இஸ்லாமே?
நன்மைகளை போட்டி போட்டு செய்த காலம் போய், நான் ஒரு குரான் ஓதுனா நீ ரெண்டு குரான், நீ ரெண்டு குரான் ஓதுனா நான் மூணு குரான் ஓதுவேன் அப்படின்னு அமல்கள்ல போட்டி போட்ட சமூகம் இன்னைக்கு நீ விபச்சாரம் செஞ்சா நான் சூதாட்டம் ஆடுவேன், நீ சூதாட்டம் செஞ்சா நான் இந்த தப்பை செய்வேன்னு சொல்லி கேவலம் பாவத்திற்காக போட்டி போடக்கூடிய ஒரு அசிங்கங்களில் உழண்டு கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இஸ்லாமிய சகோதரிகளுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை தந்து அருள் புரிவானாக. அல்லாஹ்வுக்கும் பயப்படணும், நபிக்கும் பயப்படணும், நன்மக்களுக்கும் பயந்து நடங்க, வெக்கப்பட்டு நடங்கன்னு சொல்லப்படுகிறது. சில நேரங்களில் நன்மக்கள் ரோட்ல போகும் பொழுது நாம கண்டு தலை குனிந்து வெட்கப்பட்டு கஷ்டப்படக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இஸ்லாமிய சகோதரிகள் பொட்டு வச்சிருக்கிறான், நாமம் போட்டிருக்கான், மாலை போட்டிருக்கான், அவனோடு தோள் மீது தோள் போட்டு செல்லக்கூடிய கன்றாவி பெண்களை நாம் பார்க்க முடிகின்றது, அன்றாடம் பார்க்க முடிகின்றது. கல்லூரிகள் விட்டால் காபிர்களோடு சேர்ந்து பைக்கில் ஏறி சுத்தக்கூடிய எத்தனையோ இஸ்லாமிய பெண்கள். என்ன கண்ணியம் இல்லை இஸ்லாத்திலே. இன்ஷா அல்லாஹ் பெண்களுக்கு உண்டான கண்ணியம் சுதந்திரத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஆண்களுக்கு இல்லாத பல சிறப்பு வாய்ந்த சலுகைகள் இஸ்லாமிய பெண்களுக்கு உண்டு. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு தொடர்ச்சியாக அதை பற்றி பார்ப்போம். எந்த வளம் இல்லை இந்த நாட்டில், ஏன் கையேந்த வேண்டும் வெளிநாட்டில்னு சொல்ற மாதிரி என்ன இஸ்லாமிய பெண்களுக்கு இந்த இஸ்லாம் சலுகை கொடுக்கல? நீ ஏன் போய் கோவில்ல ஓடி போய் தாலி கட்டுற? நீ ஏன் சர்ச்சில் போய் காட் பிளஸ் யூன்னு சொல்ற? அந்த மதத்தில் இந்த மதத்தில் கொடுக்காத சுதந்திரத்தை உனக்கு கொடுத்து விடுவானா அப்படின்ற அந்த கேள்வியோடு மிச்சம் இருக்கக்கூடிய அந்த இஸ்லாம் கொடுக்கப்பட்ட பெண்களுக்கு உண்டான உரிமையை பற்றி இன்ஷா அல்லாஹ் சூரத்துன் நிசா பெண்கள் என்ற அத்தியாயத்தை இன்ஷா அல்லாஹ் நாளை ஓத கேட்போம். அதிலே அல்லாஹ் பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமைகளை பற்றி பேசுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وعليكم السلام ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. نويت صوم غد عن أداء فرض رمضان هذه السنة لله تعالى.